இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
இந்த முஸ்லீம் தலைவர்களும் கேட்க மாட்டுக்காங்களே அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டுட்டாங்கன்னா பாய் பாஜக உள்ள வந்துடும் பாய், நீங்கள்லாம் இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாமா பாய், பாஜக உள்ள வந்துடும் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பூச்சாண்டியை வச்சுக்கிட்டு எத்தனை பேயை நம்ம முன்னாடி ஏவி விட்டுட்டு இருக்காங்க தெரியுமா?
உதயநிதி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே தான் அரசியலுக்கு உள்ளே வருகிறார். சிஏஏ என்று சொல்லுகிறோமே, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதனை எரித்து எந்த ஆண்டில் அரசியலுக்குள் வந்தாரோ அதே ஆண்டு டிசம்பர் மாதம் போராட்டத்தில் கலந்து கொண்டு கைதாகி சிறைக்கு போனவர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
கடுப்பாகுதுல்ல, எனக்கும் ஆச்சு.
போராட்டத்தில் கலந்து கொண்டு கைதாகி சிறைக்கு போனவர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா.
திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளின் உயிர் துடிப்பு, தமிழ்நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரம், நம்பிக்கை நட்சத்திரம்.
உருட்டு உருட்டு நல்லாவே உருட்டு.
நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வாழ்நாள் முழுக்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த விழாவிற்காக.
விசுவாசம் பத்து வருஷமா உங்க வீட்டு உப்பத்தின் இருக்கல.
வெளியில நிறைய பா தெரியாது, பார்க்கறவங்களுக்கு தெரியாது இல்லையா, அருகிலிருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும் அவர் செய்யக்கூடிய பணிகள்.
போடா பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது.
அதே போல உங்க ரோல் மாடலை இன்ஸ்டாகிராம்ல தேடாதீங்க. பொழுதுபோக்கு வாழ்க்கையின் ஒரு அங்கம் தான், அதுவே வாழ்க்கை இல்ல.
அவருடைய உழைப்பு, அவருடைய எளிமை, அதெல்லாம் அருகிலிருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும்.
இந்த சமுதாயத்துக்கு அவங்க பண்ற சேவைகள்லாம் உங்களுக்கு தெரியுமா?
இது இதுக்கு பேரு வாரிசு அரசியல் அப்படின்னு யாராயினும் சொன்னார்கள் என்றால் நான் மீண்டும் மீண்டும் உறுதியாக சொல்கிறேன், எங்களுக்கு இந்த வாரிசு அரசியல் தான் வேண்டும் வேண்டும் வேண்டும். காரணம், அவர் பெரியாரின் கொள்கை வாரிசு. அதனால இந்த கொள்கை வாரிசு தான்.
பெரியார் சொல்லியிருப்பதை படிக்கின்றேன் பாருங்கள். நாதி இல்லையே, சொல்றதுக்கு நாதி இல்லையே, சிந்திக்க நாதி இல்லையே, ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்கறான், இதற்கு கவலைப்பட மாட்டானே. யார் இது? நம்ம முன்னேற்றத்து கழகக்காரன் தான். இவனுக்கு ஏன் இதுவெல்லாம் என்ன கேடு வந்துச்சு இந்த முன்னேற்றக்காரனுக்கு? இந்த வேலையை ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவனுக்கு ஓட்டு தான் பெருசு.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி.
ஏன்னா திரு செந்தில்வேல் அவர்கள் திராவிடத்தை காக்கின்ற வேலாகவும் வாளாகவும் ஒரே நேரத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
நான் வந்து அப்படி என்கிட்ட சொல்றவங்க சொல்லுவேன், என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்லை போ.
என்ன ஊபீஸ் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைச்சிருச்சா?
டிவி டிபேட்ல மற்றவங்களை எல்லாம் எப்படி அவர் ஓட விடுகிறார். அவர் பாட்டு ஒரு டிவியில ஒரே ஒரு அரை மணி நேரம் மட்டும் பேசிக்கிட்டு இருந்தாரு.
அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் கேள்வி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில் செந்தில் வேல் வீச்சு.
இந்த சங்கிங்க பார்த்த வேலையினால இன்னைக்கு தினசரி நாலு அல்லது ஐந்து சேனல்கள்ல சங்கிகளை இன்னைக்கு ஒவ்வொருத்தரையா வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாரு.
இதெல்லாம் உண்மையா? விடுறாங்க.
அவருடைய தமிழ் கேள்வி சேனல்ல கூட இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் வேல்வீச்சு அப்படின்ற தலைப்புகளை தொடர்ந்து வீடியோக்களை பதிவு செஞ்சு அதையும் வெளியிட்டு இருக்கிறாங்க.
சீப்பு செந்தில் சீப்பு செந்திலுக்கு என்ன வேலை? இப்ப தினந்தோறும் புரோட்டா வீசிக்கிட்டு திமுகவுக்கு புரோட்டா வீசிக்கிட்டு இருக்கான். கரெக்டா இல்லையா?
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
தப்பா நினைக்காதீங்க, மத்தவனுக்கு ஓரளவுக்கு புத்தி இருக்குன்னு நினைப்பேன். ஏன்னா அவன் ஏதோ ஒரு விவாதத்தை சரியா இருக்கிற மாதிரி தோணும், ஓரளவுக்கு படிக்க தெரியும். இவன் இருக்கான் பாருங்க, எந்த புத்தியும் கிடையாது.
கரெக்டா கட்டுவிட்டா.
ரொம்ப கேவலமான ப்ராடக்ட் பாருங்க. அறுபது வீடியோ லீக் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் துபாயில குத்தாட்டம். இந்த மாதிரி தான் அவனுக்கு பேச தெரியும்.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது ஆள் சீக்கிரம்.
எனவே இந்த ஆளை பார்க்கும்போது என்ன தோணும்னா, புரட்டா மாஸ்டரா போக வேண்டியவளா எப்படியோ விதியின் சதியால செய்தியாளர் மாயிட்டான். இவன் செய்தியாளர் சொல்லிக்கிறான். செய்தி வாசிப்பாருன்னு அதோட அவனுக்கு மரியாதை. செய்தி வாசிப்போட வெளியே வந்துட்டல, வெளியே வந்து தமிழ் வீச்சு அந்த வீச்சு இந்த வீச்சுன்னு கேட்கறப்ப முழுக்க முழுக்க காமெடியா இருக்கும். ஒரு டேட்டா இருக்கும், ஒரு மண்ணாங்கட்டி இருக்காது.
சந்தோஷமா?
ஓடடே,
அவன் அப்படிதானே சொன்னா, பைபிள பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
இன்னைக்கெல்லாம் நம்முடைய தொலைக்காட்சிகளை, செய்தி தொலை தொலைக்காட்சிகள்ல அந்த விவாத மேடை நிகழ்ச்சிகள் நடத்தினாங்கன்னா அடிமைகளும் சங்கிகளும் முதல்ல அவங்க கேட்டுக்கிற கேள்வி திமுக சார்பா யார் வராங்க அப்படிங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, திரு தமிழ் கேள்வி செந்தில்வேலு வராரா?
அடடடடடா, கவர்மெண்ட் ரேஞ்சுக்கு நம்ம மேட்ரு போயிடுச்சா?
அப்படி சில பேர் செந்தில்வேல் பேர் சொன்னாங்கன்னா அவங்க சொல்றாங்களா எங்களுக்கு வேற வேலை இருக்கு, வேற தொலைக்காட்சிக்கு போறோம் அப்படின்னு சில பேர் போயிடுறாங்களா.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
அதுல சில சங்கிகளும் அடிமைகளும் திரு செந்தில்வேல் அவர்களுக்கே ஃபோன் பண்ணி, சார் இன்னைக்கு இந்த டிவியில நீங்க டிபேட்டுக்கு வரீங்களாமே, விவாதத்திற்கு வரீங்களாமே, நாங்களும் அந்த டிபேட்டுக்கு வரோம், ஒரே ஒரு வேண்டுகோள், பேசும்போது கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, பார்த்து பேசுங்க, எங்களை என்ன வேணா திட்டுங்க, ஆனா எங்க ஜியும் நிரந்தர பொதுச் செயலாளரையும் தயவு செய்து ரொம்ப திட்டாதீங்க, அவங்களால தாங்க முடியாது.
இவர்தான் சொல்ல சொன்னாரு, ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, பத்து பத்து ரூபா தர்றேன், இந்த மாதிரி போன் பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதுல விழுற மாதிரி சொல்லு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
கவர்மெண்ட் மனுஷனை மதிக்கிறதே இல்ல சார். எந்த அரசியல் கட்சியும் மனுஷனை மதிக்கிறது இல்ல சார். நம்ம பார்த்து திருந்தினா தான் சார் ஆகும். திருப்பி எல்லாம் அடிச்சோம்னா தான் யோசிச்சு கேள்வி கேட்டு படிச்சவனை உட்கார வச்சு பண்பானவனை உட்கார வச்சு ஜனங்களை நேசிக்கிற ஒருத்தனை தலைவரா தேர்ந்தெடுக்காத வரைக்கும் நம்ம செத்துக்கிட்டே தான் சார்.
இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும்.